ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஷ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த sani peyarchi அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பத்து ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு ச சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த மூணு ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி கிர அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் எட்டாவது கிரகம். அவருக்கு எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது முப்பது வருஷம் ஆகும். அதனால தான் முப்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி ரெண்டரை வருஷம், மங்கு சனி ரெண்டரை வருஷம், பாத சனி மூன்றரை வருஷம். இந்த பாத சனியோட இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்ப ராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்த அந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜென்மசனின்னு மீனராசிக்கு ஜென்மசனின்னா ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின த விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். கடகராசி நேயர்களை, உங்களுக்கு சனி மகா பயிற்சி எப்படி இருக்குது? புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி, ஆயில நட்சத்திரம் கடகராசி.
எப்படி இருக்கும்? பேச்சில் நல்ல சாமர்த்தியம், கேட்கவே வேண்டாம். அதே போல் தற்புகழ்ச்சி உண்டு. அதே போல் சொத்து சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம். இங்கே வாங்கணும், அங்கே வாங்கணும், அதை செய்யணும், இதை செய்யணும். இவ்வளோ நாள் நீங்கள் விட்டு வச்சுருந்துருக்கீங்க. இனிமேல் ஒன்று ஒன்றா இப்போ ஏன்னா இந்த சனி பயிற்சி வந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் போய் பாக்கிய சனியாக வருது இல்லையா? அதனால் இனிமேல் இந்த இடத்துல வீடு வாங்கலாம், இந்த இடத்துல நிலம் வாங்கலாம், இந்த இடத்துல இதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி மைண்டு இனிமேல்ட்டு உங்களுக்கு போக ஆரம்பிச்சிடும். உங்கள் சுய முயற்சியால் உயர்வு, அதில் குறை சொல்ல முடியாது. அதே போல் வாத திறமை உண்டு. உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது உண்டு, பேசி ஜெயிக்க முடியாது. உணர்ச்சி வசப்படும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் அடிக்கடி உண்டு. அதே போல் மனம் மாறும் நிலை உங்களுக்கு உண்டு. க ஏதாவது ஒருத்தருக்கு ஒன்று செய்கிறேன்னு சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் அது அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. உடனே அந்த மனசு மாறிடும். செய்யணும்னு நினைக்கும் போதே ஒருத்தருக்கு செஞ்சிருங்க, இல்லைன்னா நீங்கள் மனசு மாறிட்டீங்கன்னா செய்ய மாட்டீங்க. ஸோ அந்த விஷயம் உங்ககிட்ட இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் வருகிறார் சந்திரனுக்கு. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு பகை கிரகம். இதனால் சில சிரமங்கள் வரும். நீங்கள் கடகராசி, நமக்கு அஷ்டம சனி முடிஞ்சிடுத்து, நீ நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி, நமக்கு இனிமேல் அமோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இருக்கும். ஆனால் சனி பகவானும் ச கடகராசிக்கு அதிபதி யாரு? சந்திரன். இந்த சனி பகவான் யாரு? சந்திரனும் சனியும் பகை கிரகம். சனி பகவான் இந்த சந்திரன் எப்படி பதினஞ்சு நாள் வளர்ந்து தேயிருதோ அந்த மாதிரி தான் கடகராசிக்கு இருக்கும். இருபது நாள் நல்லா இருந்தால் பத்து நாள் சரியாக இருக்காது, பத்து நாள் நல்லா இருந்தால் இருபது நாள் சரியாக இருக்காது. நீங்கள் நினச்சிக்கலாம் நமக்கு வந்து கடகராசி நமக்கு வந்து கண்ட சனி அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிடுத்து, இனிமேல் நம்ம ஃப்ரீ பேர்டு, நம்ம அப்படி பறந்துடலாம் இப்படி பறந்துடலாம்லாம் மனக்கோட்டை கட்டாதீங்க. உங்களுக்குன்னு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனி பகவான் யாருக்கு பகை? சந்திரனுக்கு பகை. அதனால் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுக்குன்னு இன்னும் நமக்கு சனி பகவான் விட்டு போயிடுத்து இனிமேல் நமக்கு வந்து ரெக்க கட்டி பறக்கலாங்கிற மாதிரிலாம் ஜாதகத்தில் கிடையாது. உடல் நலம் கவனம் தேவை. முதல்ல உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலு செலுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா கவனமாக இருங்க. ஒரு வேலை விஷயத்தில் இருந்தாலும் கவனமாக இருங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் கெட்ட விஷயங்கள்லாம் தூண்டும். ஸோ என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு யோசித்து சில விஷயங்கள் செய்யுங்க. மனமாற்றத்தை பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல அந்த மனமாற்றங்கள்லாம் நல்ல மாற்றத்தெல்லாம் பார்க்கலாம். எதிலும் கவனம், உச்ச முன்னெச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்றது. ஒரு செயலை தொடங்கும் முன் நன்கு யோசித்து செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் நீண்ட இழுபறிக்கு பின் அந்த வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த வேலை முடியும். வெளிநாடு யோகம் உண்டு. வெளிநாட்டுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. கடன் அடையும், சிரமம் குறையும், இதெல்லாம் உண்டு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே போல் உடல் ஆரோக்கியம் கவனம் தேவை. கூட்டு தொழில் பாதிப்பு ஏற்படும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை தனியாக தொழில் செய்ய வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இப்போ நீங்கள் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சு நீங்கள் தனியாக ஒரு தொழில் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தந்தை மகன் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும். ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சு இருக்கிறதோ, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகன் வெளிநாடு போகிறதோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரிதல் அப்படிங்கிறது இருக்கும்.
இடம் விட்டு இடம் சென்று வசிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. பூர்வீக சொத்து விற்க நேரும். இப்போ நான் பூர்வீகமாக நான் ஒரு வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த சொத்து விற்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலைகள் வரும். குடும்ப பெண்கள் மன நிம்மதி குறைவு. குடும்ப பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மன நிம்மதி குறைவாக இருக்கும். என்னடா இது, நம்ம எவ்வளோ சில விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சு கூட நமக்கு பிரச்சனைகள் இருக்கே. நம்ம வேலைக்கு போகிற பெண்களும் சரி, நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கே, ஏன் நமக்கு சில விஷயங்கள் குறையலன்னு மனக்குமரலை வெளியில் சொல்லாத அளவுக்கு இருந்துட்டு இருக்கீங்க. சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம கடகராசி இனிமேல் நமக்கு நல்ல நேரம் வந்துருதுன்னு. பகவான் புண்ணியத்தில் நல்ல நேரமே வரட்டும், நல்லா அமோகமாக இருங்க. ஆனால் சில நேரத்தில் நம்மளுடைய கிரகங்கள் நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். கோள்னு கிரகம் ஏதாவது நமக்கு ஒரு ஒரு விஷயத்தை பாதிப்பை நமக்கு கொடுக்கும். நமக்கு சனி பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்காரோ அதை வைத்து தான் நமக்கு பலன்கள் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே போல் சீட்டு வியாபாரம் இது போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். கணவருக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் கணவர் மனைவிக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் நண்பர்கள் மூலம் பிரச்சனைகள் வரும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் மூலமாக பிரச்சனை, வீண் வாக்குவாதம் வந்து பிரச்சனைகள் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடன் தொல்லை வரும். வேலையாட்கள் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. சில நேரத்தில் கடன் தொல்லை அதிகமாக வந்துடும். ஸோ கவனமாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. வேலையாட்கள் சரியாக செய்ய மாட்டாங்க. நல்லது கெட்டது வந்து பார்த்திங்கன்னா தெரிய வரும். உங்களுக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறது சில விஷயங்கள் தெரிய வரும். அதே போல் சொத்து பத்திரம் வாங்கும்போது சொத்து பக்கம் சொ சொத்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வில்லங்கம் இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்து கையெழுத்து போடுறது செய்கிறதுலாம் கவனம் இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டு. ஒற்றுமையாக செயல்படுவீங்க. சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. கோர்ட்டு கேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும். நில சம்பந்தமான விஷயங்கள் சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும், சில விஷயங்கள் இழுபறியாக தான் போகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா தேர்ச்சி பெறுவார்கள். நல்ல தமிழ்நாடு லெவல்லலாம் கூட நல்லா வரக்கூடிய, அகில இந்திய லெவலில் கூட நல்ல ஒரு மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு சில கட்டாயங்கள் வரும், நல்ல ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருக்கணும். அதே போல் விவாகரத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். இரண்டாம் திருமணம் இந்த சனி பயிற்சியில் வரக்கூடிய ஒரு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் உடல் நலம் கவனம் தேவை. எவ்வளவு தான் இதாக இருந்தாலும் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். அரசாங்க உத்தியோகம் கவனம் தேவை. லஞ்சம் வாங்கிட்டு மாட்டிக்காதீங்க. பணம் தெரிஞ்சு தெரியாமல் வாங்கி மாட்டிக்காதீங்க. மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் உண்டு. டைரெக்டாக இல்லாட்டாலும் இன்டைரக்டாக நிறைய பிரச்சனைகள் பண்ணுவாங்க. ரொம்ப கவனத்தோடு செயல்படுங்க. அதே போல் ஐடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். கடகராசி பொறுத்தளவுக்கு கருப்பு ஆகாது, கருப்பு கூடியமான வரைக்கும் ஆகாது. அது தவிர்க்கிறது நல்லது. ஏழு வாரம் சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம், எல்லா ராசிக்குமே நான் சொல்லிட்டு வரேன், ஒரு முறை சொல்ல வேண்டிய ஆலயம், ஒரு முறை செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் கடகராசிக்கு ஒரு முறை செல்ல வேண்டிய ஆலயம் திருநாரையூர் என்று சொல்லக்கூடிய சனி தோஷ நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிவர்த்தி ஸ்தலம் நல்லா கேட்டுக்கோங்க. நிவர்த்தி ஸ்தலம் ஏன்னா உங்களுக்கு அஷ்டமச்சனி முடியுது, நிவர்த்தி ஸ்தலம் இது. அதனால் அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. கடகராசி பொறுத்தளவுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் நன்னா இருக்கு. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.